Hello friends, welcome to T N Government Employees Guide channel. நலன்களை அறிந்து நலமுடன் வாழ்வோம். இன்னைக்கு நம்ம சேனலில் நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு காமன் டவுட், பேன் கார்ட்லேயும் ஆதார் கார்ட்லேயும் என்னோட பேர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதனால ஆதாரையும் பேனையும் லிங்க் பண்ணும்போது மிஸ்மேட்ச் ஆகுது அப்படிங்கிற ப்ராப்ளம் நம்மள பல பேர் சந்திச்சிருப்போம். இதனால ஏதாவது இஷ்யூஸ் வருமா அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பேன் அப்ளிகேஷனில் ஒரு இண்டிவிஜுவலோட நேம் வந்து எப்படி ஃபில் பண்ண சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். First Name அப்படிங்கிறது அந்த இண்டிவிஜுவலோட பேர். அதாவது அந்த இண்டிவிஜுவல் வந்து பிறக்கும்போது அவருக்கு ஒரு பேர் வச்சிருப்பாங்க இல்லையா, அதுதான் First Name. தனிப்பெயர் அல்லது செப்பு பெயர். இப்போ நம்ம எடுத்திருக்க எக்ஸாம்பிளில் அவரோட பேர் வந்து சுரேஷ். ஸோ அந்த இண்டிவிஜுவல் பிறக்கும்போது அவருக்கு வச்ச பேர் வந்து சுரேஷ். அடுத்து வந்து மிடில் நேம், லாஸ்ட் வந்து லாஸ்ட் நேம் ஆர் Surname, குடும்ப பெயர் அல்லது வம்ச பெயர். இந்த எக்ஸாம்பிளில் நம்ம வந்து ராமசாமின்னு எடுத்திருக்கோம். ஸோ இந்த ராமசாமி அப்படிங்கிறது அவங்களோட குடும்ப பெயரோ வம்ச பெயரோ கிடையாது. இது இந்த இடத்துல அவங்களோட அப்பா பெயர் வரும். அடுத்து பேன் ரூல் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ பேன் கார்டு வந்து நார்த் இந்தியன் நேமிங் ஃபார்மேட் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து Surname ஆர் லாஸ்ட் நேம் தான் முதல்ல வரும். அதுக்கு அடுத்து First Name வரும். அதுக்கு அடுத்து தேர்ட் தான் மிடில் நேம் வரும். ஸோ நம்ம எக்ஸாம்பிளில் நம்ம எடுத்துக்கிட்டது அவரோட பர்த் நேம் வந்து சுரேஷ், அடுத்து அவங்க அப்பா பேர் வந்து ராமசாமி. ஸோ பேனோட ரூல் படி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் Surname வரணும், இல்லைன்னா லாஸ்ட் நேம் வரணும். பேன் கார்டில் எப்படி நேம் டிஸ்பிளே ஆகும்னா ராமசாமி சுரேஷ் அப்படின்னு தான் டிஸ்பிளே ஆகும். அடுத்து சில எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு நார்த் இந்தியன் நேமோட எக்ஸாம்பிள். இப்போ First Name வந்து அன்கிட், மிடில் நேம் வந்து குமார், லாஸ்ட் நேம் வந்து ஷர்மா. ஸோ பேன் கார்டு ஆர்டரில் எப்படி வரும் அப்படின்னா ஷர்மா அன்கிட் குமார் அப்படின்னு வரும். இப்போ ஒரு சவுத் இந்தியன் ஃபேமிலியோட எக்ஸாம்பிள் பார்க்கலாம். First Name வந்து பிரவீன், மிடில் நேம் வந்து ஆறுமுகம், அவங்க அப்பா பேரு. Last name or surname வந்து வரதராஜன். மேபி அவங்களோட தாத்தா பேரோ இல்லை அவங்க ஒரு குடும்ப பேர் மாதிரி அதை ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். ஸோ அது வந்து வரதராஜன். அப்போ அவரோட பேன்ல எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும்னா வரதராஜன் பிரவீன் ஆறுமுகம் அப்படின்னு ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு ஐடி வெப்சைட்டுக்குள்ள லாகின் பண்ணும்போதே அவருக்கு எந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும்னா welcome Ramasamy Suresh அப்படின்னு சொல்லி டிஸ்பிளே ஆகும். அதாவது அவங்க அப்பா பேர் முதல்லையும் ரெண்டாவது அந்த இண்டிவிஜுவல் நேமும் வரும். ஸோ அந்த கன்ஃபியூஷன் ஏன் வருது அப்படின்னா சவுத் இந்தியன் வந்து ட்ரெடிஷ்னலாக அவங்களோட இனிஷியல் வந்து தான் யூஸ் பண்ணுவாங்க, அவங்களோட Surname யூஸ் பண்ண மாட்டாங்க. நம்ம எடுத்துக்கிட்ட எக்ஸாம்பிளில் இப்போ இவர் எப்படி அவரோட பேரை எழுதுவார்னா சுரேஷ் ஆர் அப்படின்னு போடுவார், இல்லைன்னா ஆர் சுரேஷ் அப்படின்னு தான் எழுதுவார். ஜென்ரலாக இனிஷியல்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. பட் பேன் கார்டு வந்து இனிஷியலை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. பேன் அப்ளிகேஷன் நம்ம ஃபில் பண்ணும்போது First Name அப்படிங்கிற இடத்துல சுரேஷ்னும் லாஸ்ட் நேம் பார் Surname அப்படிங்கிற இடத்துல ராமசாமி அப்படிங்கிறதையும் எக்ஸ்பேண்ட் பண்ணி தான் எழுதணும். ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த ஃபார்மேட் மாதிரி பேன் கார்டு வந்து இஷ்யூ ஆகும்போது இந்த ஃபார்மேட்டில் தான் இஷ்யூ ஆகும். உதாரணத்துக்கு வரதராஜன் பிரவீன் ஆறுமுகம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட லாஸ்ட் நேம், அதுக்கடுத்து First Name, அதுக்கடுத்து மிடில் நேம் அப்படிங்கிற ஃபார்மேட்டில் தான் டிஸ்பிளே ஆகும். ஒரு பேன்லையும் ஒரு ஆதார்லையும் மற்ற டாக்குமெண்ட்ஸ்லையும் ஒருத்தரோட பேர் வந்து எப்படி டிஸ்பிளே ஆகும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ பேனில் நேம் ஆன் ரெக்கார்ட் பேனில் எப்படி இருக்கும்னா ராமசாமி சுரேஷ்னு இருக்கும். ஆனால் ஆதாரில் வந்து நீங்கள் எப்படி பேர் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியே நீங்கள் ஆதாரில் உங்கள் பேர் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து அவர் சுரேஷ் ஆர் அப்படின்னா அவரோட பேர் முதல்ல போட்டு இனிஷியலை லாஸ்ட்டாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இல்லைன்னா ஆர் சுரேஷ்னு கூட ஆதாருக்கு கொடுத்துக்கலாம். ஸோ ஆதாரில் இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவுமே கிடையாது. இதுதான் ஜென்ரல் சவுத் இந்தியன் ஸ்டைலாக இருக்கும். இதை தான் நம்ம இப்படியே மெயின்டைன் பண்ணிட்டும் இருப்பாங்க. அடுத்து பேனையும் ஆதாரையும் லிங்க் பண்ணும்போது மேக்சிமம் இந்த மாதிரி ஃபார்மேட்ல இருந்தாலும், அதாவது பேன்ல வந்து ராமசாமி சுரேஷ்னு இருந்தும் ஆதார்ல சுரேஷ் ஆர் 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 சுரேஷ்னு இருந்தாலும் பேனும் ஆதாரும் ஆட்டோமேட்டிக்கா லிங்க் ஆயிடும். அடுத்து பேனும் ஆதாரும் எப்படி லிங்க் பண்றது அப்படின்னா இன்கம் டேக்ஸோட அஃபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு பேனையும் ஆதாரையும் அது கேட்குற டீட்டெயில்ஸை ஃபீட் பண்ணி உங்களோட பேனும் ஆதாரும் லிங்க் ஆயிருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அப்படி ஒருவேளை லிங்க் ஆகிறதுல ஏதாவது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகல, ஃபெயிலியர் வருது அப்படின்னா உங்க பேனையும் ஆதாரையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்க. அதுல ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆர் வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து ரெண்டுலையும் தப்பா இருக்கலாம், இல்லைன்னா அப்பாவோட பேர்ல ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா ஆதாரும் பேனும் லிங்க் ஆகாது. சம்டைம்ஸ் வந்து ஒரு சின்ன கரெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னா ஆன்லைன்லயே பேனை வந்து நம்மளால கரெக்ஷன்ஸ் போட்டுக்க முடியும். பட் ஒரு சில கேசஸ்க்கு வந்து ஆன்லைன்ல பேன் வந்து அப்டேட் பண்ண முடியாது. அந்த மாதிரி பேன் அண்ட் ஆதார் வந்து அப்டேட் பண்ண முடியாதவங்களுக்கு N S D L and U T I T S L வந்து அவங்களோட அபிஷியல் பார்ட்னர்ஸ் வந்து எல்லா ஊர்லயுமே அவங்க இருப்பாங்க. ஸோ அங்க அந்த என்எஸ்டிஎல்லோட சென்டர்ல போயிட்டு நீங்க உங்களோட பிசிக்கல் பேன் காப்பியும் ஆதார் காப்பியும் கொடுத்து உங்களோட பேனை வந்து நீங்க கரெக்ஷன் பண்ணிக்க முடியும். ஸோ பேன்ல வந்து ஏன் நேம் டிஃப்ரெண்டா இருக்குங்கிறத பத்தி ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும்னு நம்புறோங்க. ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ஸ்ல போடுங்க. உங்களுக்கு பேன் கார்டில் ஏதாவது கரெக்ஷன்ஸ் பண்ணணும், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும், ஒரு பெஸ்ட் ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல எங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், எங்களோட இமெயில் ஐடி கொடுத்துருக்கோம். நீங்க அதுல எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்க டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. Thank you.